வணக்கம் தமிழா. தமிழ்நாடு போலீஸ் எழுத்து தேர்வுக்காக சிலபஸை பேஸ் பண்ணி மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் வந்து யூடியூப்பில் தமிழ் அகாடமி யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட் வந்து நம்ம போட்டிருந்தோம். இது 20 கொஸ்டின்ஸ் நம்ம போட்டிருந்தோம் குயிஸ் மாதிரி. இதில் யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க நம்ம பார்க்கலாம். முதலாவதாக, வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்த நூல் எது? வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்த நூல் எதுன்னா 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான ஆன்சர் நாலுமே அவர் எழுத நூல் தான். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுனா ஒரு சிறு இசை தான் சரியான ஆன்சர். இதுதான் மெஜாரிட்டி அதிகமான பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசர் என்று புகழ்ந்தவர் யாருன்னா சரியான answer G U Pope. G U Pope தான் மெஜாரிட்டியாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. வெரி குட், அவர் தான் சரியான ஆன்சர். அடுத்ததாக, பெண் அடிமை தீருமறை மண் அடிமை தீருமோவென இடி முழக்கம் செய்தவர் யார்? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், பெரியார், பாரதியார், ஔவையார். நம்ம ஆளுங்க நிறைய பேர் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா பெரியார் தான். பெண் வந்துட்டாவே பெரியார்னு போட்டிருப்பாங்க. ஆனால் சரியான ஆன்சர் என்னன்னா சரியான ஆன்சர் பாரதிதாசன். பெரியார் என்னவன்னா முடியாது பெண்ணாலே அப்படிங்கிற மாயையினை முடக்க இழந்தவர். இதே விடியாது பெண்ணாலே, முடியாது பெண்ணாலே நான் பெரியார், விடியாது பெண்ணாலே நான் அது பாரதியார். இந்த பாரதிதாசன் தான் சரியான ஆன்சர். பெண் அடிமை திருமறை மண் அடிமை தீருமவென இடி முழக்கம் செய்தவர் பாரதிதாசன் தான் சரியான ஆன்சர். நான் மேக்ஸிமம் பெரியார் தான் போட்டிருக்காங்க நினச்சேன். கண்டிப்பாக நிறைய பேர் பெரியார் தான் போட்டிருக்காங்க. ஆனால் சரியான ஆன்சர் பாரதிதாசன். அடுத்ததாக, பண்டை தமிழ் நூல்களுக்கெல்லாம் மணிமுடியாய் விளங்குவது தொல்காப்பியம். தமிழில் எழுந்த மிக பழமையான நூல்களில் ஒன்று தான் தொல்காப்பியம். பண்டைய தமிழ் நூல்களுக்கெல்லாம் மணிமுடியாய் விளங்குவது தொல்காப்பியம் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா சரியான ஆன்சர் சுப்பிரமணிய ஐயர். சுப்பிரமணிய ஐயர் தான் சரியான ஆன்சர். இளம்புரனாருங்க வந்து உரை எழுதியவர் சுப்பிரமணிய ஐயர் தான் பண்டைய தமிழ் நூல்களுக்கெல்லாம் மணிமுடியாய் விளங்குவது தொல்காப்பியம் அப்படின்னு சொன்னவர் சுப்பிரமணிய ஐயர் தான் சரியான ஆன்சர். மெஜாரிட்டி யாரும் அது பண்ணல, இளம்பூரணார் பண்ணியிருக்காங்க. சரியான சொன்னது சுப்பிரமணிய ஐயர். அடுத்ததாக, தீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை தருவது எது? சரியான ஆன்சர்னா ஆராயாமை, ஐயப்படுதல். இந்த ரெண்டும் தான் தீரா துன்பம் தரக்கூடியதாகும். ஆப்ஷன் ஏ தான் சரியானது. Very good, majority option A தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர். அடுத்ததாக, பெண்மையை முதன்மைப்படுத்தக்கூடிய புரட்சி காப்பியம் மற்றும் பண்பாட்டு கூறுகளை காட்டக்கூடிய தமிழ் காப்பியம். பெண்மையை முதன்மைப்படுத்தக்கூடிய புரட்சி காப்பியம் மற்றும் பண்பாட்டு கூறுகளை காட்டக்கூடிய தமிழ் காப்பியம் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய பெருங்காப்பியம் எது அல்லது நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பெண்மை புரட்சி காப்பியனாவே அது பாஞ்சாலி சபதம் தெரியும். ஆனால் இங்கே 2 கொடுத்துருக்காங்க. பெண்மையை முதன்மைப்படுத்தக்கூடிய புரட்சி காப்பியம், பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். அப்போ சரியான ஆன்சர் என்னன்னா மணிமேகலை தான் சரியான ஆன்சர். மெஜாரிட்டியாக பண்ணியிருக்காங்க. Very good, super. அடுத்ததாக, தமிழ் விடு தூது சிற்றிலக்கிய வகையில் ஒன்றான தமிழ் விடு தூது எழுதப்பட்ட பா வகை எது? எந்த பா வகையில் எழுதப்பட்டுள்ளது தமிழ் விடு தூது அப்படிங்கிறது சரியான ஆன்சர் கலிவெண்பா. கலிவெண்பாவால் எழுதப்பட்ட சிற்றிலக்கியம்தான் தமிழ் விடு தூது. இதுவும் நிறைய பேர் ஆன்சர் செலக்ட் பண்ண, சூப்பர், வெரி குட். அடுத்ததாக வணக்கம் வள்ளுவ. வணக்கம் வள்ளுவ நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? வணக்கம் வள்ளுவ நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னா சரியான answer option C Erode Tamil Anban. Very good, super. மெஜாரிட்டியாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஈரோடு தமிழ் அன்பன் தான் வணக்கம் வள்ளுவர் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அடுத்ததாக கரிசல் மண் அழைக்கப்படக்கூடிய விதம். நம்மால் கரிசல் மண் சொன்னாவே அது பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் தான் கரிசல் மண் அப்படின்னு ஆப்ஷன் சியை போட்டு வச்சுருவாங்க, பருத்தி மண்ணுன்னு. ஆனால் என்னன்னா கரிசல் மண் எப்படி உருவாகுது? தீப்பாறைகள் மூலமாக, தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகக்கூடிய மண் கரிசல் மண்ணுங்கனால அதை ரெகூர் மண் அப்படின்னு சொல்கிறோம், ரெகூர் மண் சொல்கிறோம். அதே மாதிரி பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் தான் கரிசல் மண் அப்படிங்கிறதுனால அதை பருத்தி மண் சொல்கிறோம். அப்போ ஆப்ஷன் பியும் சரி சியும் சரி, லாஸ்ட் ஆப்ஷன் தான் சரியானது. கரிசல் மண்ணுங்கிறது பருத்தி மண் மட்டும் கிடையாது, ரெகுர் மண்ணாக அழைக்கப்படும். தீப்பாறைகள் சிதைவடைந்துவதால் உருவாகக்கூடிய மண் ஆதலால் அது ரெகுர் மண் என்றும், பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் ஆதலால் அது பருத்தி மண் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ லாஸ்ட் ரெண்டு பிசி ரெண்டுமே சரியானது. அதுவும் இப்போ நிறைய பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக புதிதாக சுதந்திரம் அடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் யார்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே வந்த எல்லைக்கோட்டு, சர்வதேச எல்லைக்கோடோட பெயர் ராட்கிளிப், பல ரெட் கிளிப் சொல்லுவாங்க. அதை வகுத்தவர் யாருன்னா சார் சிரில் ராட்கிளிப் தான் சரியான ஆன்சர். இந்த மெக்மோகன் லைன்கிறது இந்தியாவுக்கு சீனாவுக்கு இடையிலான சர்வதேச எல்லைக்கோட்டோட பெயர் தான் மக்மோகன் கோடு. அப்போ இங்கே சரியான answer sir Cyril Radcliffe. Very good. அடுத்ததாக பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை, பாகிஸ்தான் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த முகமது இக்பால்னா யாருன்னு தெரியும், இன்குலாப் சிந்தாபாத் முகமது இக்பால். இந்த முகமது அலி சௌகத் அலினா யாருன்னா அவன் கிலாபத் இயக்கம், அலி சகோதரர்கள் கிலாபத் இயக்கம் தொடங்கினவங்க. அப்போ இந்த பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை உருவாக்கியவர் சரியான ஆன்சர் சௌத்ரி ரகுமத் அலி. சௌத்ரி ரகுமத் அலி தான் பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை உருவாக்கியவருக்கு சரியான ஆன்சர். இது நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் சரியான ஆன்சர் என்னது? சௌத்ரி ரகுமத் அலி. அடுத்ததாக அடுத்து வரக்கூடிய எண் கொடுத்துருக்காங்க 8, 27, 125, 343. அடுத்த எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை எதை பேஸ் பண்ணி கொடுத்தா பகா எண் வரிசையில் கியூப் கான பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான ஆன்சர் என்ன வரும்னா 1331 தான் சரியானது. ஓகே, அடுத்ததாக பின் வருவனவற்றுள் வேறுபட்டதை தேர்ந்தெடு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு இதில் சிறிய மிஸ்டேக் நடந்திருக்கு. இங்கே 11 130ங்கிற இடத்துல 11 132 வந்திருந்ததுன்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். இங்கே ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தனால இதில் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டியும் வர மாதிரி இருக்கும், ஏயும் வர மாதிரி இருக்கும். ஓகே, சின்ன மிஸ்டேக்னால தான் எனக்கு கரெக்டாக ஆப்ஷன் செலக்ட் பண்ண முடியாமல் போயிருக்கும். ஓகே, அது சரி பண்ணிடலாம். அடுத்து ஒரு பெண்ணினுடைய கணவர் நடத்தை கெட்டவர், இதனால் பாதிப்படைந்த கவிதா கணவர் மீது எந்த காவல் நிலையத்தில் முதலாவதாக புகார் அளிக்க வேண்டியது மகளிர் காவல் நிலையம். ஒரு மகளிர் காவல் நிலையம் பொது காவல் நிலையத்தில் புகார். அப்ப ரெண்டுமே சரியானது. ஏபி ரெண்டுமே சரியானது. ஆப்ஷன் சி தான் சரியானது. அடுத்ததாக மனித இன்சுலின் கண்டறிந்தவர் யார்? எட்வர்ட் ஜென்னர். யாருன்னா பெரியம்மை நோய்க்கு முதல் முதல்ல தடுப்பூசியை கண்டுபிடிச்சவர். தடுப்பூசி அப்படிங்கிற சொற்றொடரை உருவாக்கியவர் எட்வர்ட் ஜென்னர். ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ்களுக்கு எதிராக தடுப்பூசியை கண்டறிந்தவர் எட்வர்ட் ஜென்னர். அயான் வில்முட் தெரியும், அவர் குளோனிங் முறை, வெள்ளை டாலி அப்படிங்கிற வெள்ளை செம்மறியாடில் குளோனிங் முறை. அப்போ இங்கே மனித இன்சுலின் கண்டறிந்தவர் யாருன்னா Eli Lilly and team. Option C தான் சரியானது. ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ தான் போட்டிருக்கீங்க, ஆப்ஷன் சி தான் சரியானது. அடுத்து பாஸ்பரஸ், பாஸ்பரஸோடைய அணுக்கட்டு எண் என்னன்னா பாஸ்பரஸ் அணுக்கட்டு எண் 4. மெஜாரிட்டியாக பண்ணிங்க, வெரி குட், சூப்பர். பாஸ்பரஸ் அணுக்கட்டு இந்த கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அணு எண் கேட்கலாம், நிறையன், எலக்ட்ரான் அமைப்பு, அணு எண், நிறையன், எலக்ட்ரான் அமைப்பு, இணைதிறன், தனிமங்களுடைய குறியீடு, வாய்ப்பாடு, இதெல்லாம் கேட்பாங்க. நல்லா படிச்சுக்கோங்க. நவீன கரிம வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா சரியான ஆன்சர் பிரெடரிக் ஹோலர். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதெல்லாம் ஒரு பாக்ஸ் இருக்குது நமக்கு புக்கில். நவீன கரிம வேதியியலின் தந்தை, father of modern organic chemistry Friedrich Wohler தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியானது. அடுத்து உயிர் பிறப்பு கோப்பாட்டை ஊகித்தவர் யார்? உயிர் பிறப்பு கோப்பாட்டை ஊகித்தவர் யார்னா Louis Pasteur. Very good, Louis Pasteur தான் சரியான ஆன்சர். இந்த சடுதி மாற்ற கோப்பாடு சொன்னவர் யாருன்னா டிவிரிஸ். வட்டார இன தாவரவியல் அறிமுகப்படுத்திய JW Harshberger. அடுத்ததாக தன்னுடைய 50வது பிறந்த நாளை கொண்டாடிய மில்லியன் மக்களுடைய உயிரை காப்பாற்றிய அதிசய அரிசி என்று அழைக்கப்படக்கூடிய அரிசி வகை எதுனா IR8. இந்த IR8 தான் தன்னுடைய 50வது பிறந்த நாளை கொண்டாடிய போது மில்லியன் மக்கள் உயிரை காப்பாற்றிய அதிசய அரிசி IR8. சரியான ஆன்சர். நிறைய பேர் செலக்ட் பண்ணீங்க, சூப்பர். அடுத்ததாக பின் வருவனவற்றுள் ஆங்கில அகராதி இங்கிலீஷ் டிக்ஷனரி பிரகாரம் இறுதியாக வரக்கூடிய வார்த்தை 2. இறுதியாக வரக்கூடியது 2. ஆர்டர் படி டி தான் வரும். 2 3ல் வர மாதிரி இருக்க ரெண்டு ஆப்ஷன் இருக்கோ, கடைசியாக வரக்கூடியது 2 தான் சரியானது. இது மெஜாரிட்டியாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க, சூப்பர். இந்த மாதிரி லைக் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை Tamil academy YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள்.